வணக்கம் உறவுகளே, நம்மளோட இன்றைய சமையல் தான். நாம் இன்றைய சமையலுக்காக நண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நண்டு சூப்பராக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. அப்புறமா தக்காளி, பச்சை மிளகு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. அப்புறமா நண்டு குழம்புல நாம் தேங்காய், கோகோனட் மில்க்கும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து அருமையாக ஒரு குழம்பு வைக்கலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சிட்டோம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு அருமையாக பொட்டிடுச்சு. நாம் இன்னும் வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உறவுகளை வெங்காயம் சேர்த்து வெந்துட்டுருக்கு. வெங்காயம் வேகட்டும். வேகு வேகிற டைமில் நாம் ஒரு டிப்ஸ் வர சொல்லிடலாம். நம்மளோட நண்டுகள், இறால்கள் எல்லாமே உறவுகளை நாம் அதை அடத்தி அடத்துக்கு முன்னாடியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் நாம் க்ளீன் பண்ணி அடத்தின அப்புறம் கழுகாமல் இருக்க வரைக்கும் நல்லது. என்னென்னா அதோட டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். நாம் அடத்தின அப்புறம் கழுக வேண்டாம். நண்டு இறால்கள் எல்லாமே கழுக வேண்டிய தேவையில்லை. நாம் அப்படி தான் பண்ணுறது. நாம் சமையலுக்கு நாம் பயன்படுத்துக்கு முன்னாடி முழுசாக வச்சு எவ்வளோ சுத்தமாக கழுகணுமோ அவ்வளோ சுத்தமாக கழுகிடுவோம். அதுக்கப்புறம் கழுகுறது இல்லை. அதோட சத்துக்கள் எல்லாம் அப்படியே இருந்தால் தான் அந்த கறியோட குழம்போட சுவையும் மணமும் பயங்கரமாக இருக்கும். நீங்களும் அப்படி பண்ணி பாருங்கள் உறவுகளை. உறவுகளை வெங்காயம் பச்சை மிளகா வெந்துருச்சு அருமையாக. நாம் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நாம் அது கொஞ்சம் அந்த பச்சை மணம் மாறு வரைக்கும் நாம் கொஞ்சம் வேக வைக்கலாம். அப்புறமா தக்காளி சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வெந்துருச்சு. நாம் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். உறவுகளே, நம்மளோட தக்காளி எல்லாம் வெந்துருச்சு நல்லா. நாம் இப்போ மசாலா சேர்த்துட்டோம். என்ன மசாலா எல்லாம் சேர்த்து சேர்த்துருக்கோன்னு பார்ப்போம். நாம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக ஜீரக பொடி சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக நல்ல மிளகு அரை டீஸ்பூன் அளவு நல்ல மிளகு சேர்த்துருக்கோம். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கோம். அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துருக்கோம். மூணு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். நாம் இப்போது இதை தேவையான அளவுக்கு நாம் எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளோட குழம்பா வைக்கிறதா இருந்தால் நாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நண்டை போட்டு வேக வச்சு தண்ணி வற்றினோன்னு, குழம்பா வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நண்டு வெந்த உடனே இறக்குனா அது குழம்பாயிரும். நாம் இதை அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நண்டு வேக வச்சு வற்றினோன்னு இறக்கிட்டோன்னா நண்டு ரோஸ்ட் ஆகிடும். இவ்வளோதான் இதோட இதோட பக்குவம் உறவுகளை. நாம் இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னா, தேங்காய் பால் சேர்த்து அதிகமாக தண்ணி வச்சு குழம்பா பண்ணுறதுக்கு தான் நாம் பண்ணிகிட்ருக்கோம். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம் உறவுகளை. நாம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நாம் தேங்காய் பால் வாங்கி தான் வச்சுருக்கோம், டின் தேங்காய் பால். நம்ம வீடுகளில் பண்ணும்போது தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம். நாம் இப்போ டின் பால் வாங்கி வச்சுருக்கோம், அதுதான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். உறவுகளை நாம் தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். உப்பு பார்த்து சேர்த்துட்டோம். அப்புறமா நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நமக்கு இனி கடைசியாட்டு நண்டை சேர்த்துட்டு நண்டு வெந்த உடனே நாம் குழம்ப ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நாம் குழம்பெல்லாம் சேர்த்துட்டோம். குழம்பு ரெடி ஆகும், வேகட்டும். அருமையாக நாம் வேலையை முடிச்சிட்டோம் உறவுகளை. குழம்பு வேகட்டும். வெந்து ரெடியானோடனே நாம் தேவைக்கு எடுத்து சாதத்துலேயோ இல்லை வேறு ஏதாவது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம் இந்த நண்டு கிரேவியை. அருமையாக ரெடி ஆகிடுச்சு உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.